கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தியானத்திற்கென்று கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வசனங்கள். மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. அதாவது நம்ம வந்து தர்மம் பண்ணணும், மற்றவர்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும், கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னா அதை விளம்பரப்படுத்தியோ மற்றவர்களுக்கு வந்து மற்றவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவோ செய்யக்கூடாது. எப்படி செய்யணும் அப்படின்னா பிரயோஜனம் உள்ளதா இருக்கணும். இப்ப நான் ஒருத்தருக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு வைங்களேன், நான் வந்து ஒரு இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறேன். இதை வந்து நான் என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நண்பர்கிட்ட சொல்றேன், இந்த மாதிரி வந்து இவருக்கு நான் ஒரு உதவி பண்றேன், நான் வந்து இயேசு கிறிஸ்துவை நான் வந்து வணங்குறேன், இயேசு கிறிஸ்து எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உன்னை போல பிறனையும் நேசி, மற்றவர்களுக்குன்னா உதவி செய்ய, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால நான் வந்து இப்படி ஒருத்தர் சாப்பாட்டுக்கு இல்லாம இருக்காரு, அவருக்கு நான் வந்து தினமும் காலையில ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், அவர் அதை சாப்பிட்டுட்டு நல்ல விதமா வேலை செய்யறாரு, பிடிக்கிறாரு, அஹ் அவருக்கு அது பிரயோஜனமா இருக்குது. ஒண்ணு. இன்னொன்னு, யாராவது ஒருத்தருக்கு வந்து ஒரு படிப்பு தேவையான உதவி இருக்கு, அந்த உதவி நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய சக நண்பர்களிடத்துல சொல்றோம், சொல்லணும். இது வந்து விளம்பரம் கிடையாது. இது மற்றவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல. இது வந்து நம்மை பெருமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்ல. இது எதுக்காக அப்படின்னா, இயேசு கிறிஸ்து எப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்து விட்டு தன் சீசர்களுக்கு சொல்றார். தன் சீசர்களுக்கு சொன்னது மாதிரி இப்ப நமக்கு அறிவுரை சொல்றார். இதெல்லாம் எதுக்குன்னா நீங்களும் செய்யுங்க நான் செஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அவர் ஒண்ணும் தன்னை விளம்பரப்படுத்தி கொள்ளவோ தனக்கு வந்து பெரிய போஸ்ட் அடிச்சு ஒட்டணுங்கிறதுக்காகவோ அதை சொல்லலை. அவர் எதுக்கு சொன்னார் அப்படின்னா, நீங்கள் செய்கிற உதவியினாலே இல்லாதவர்கள், ஏழைகள், திக்கற்றவர்கள் பலன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றார். அப்ப நாமும் கூட நம்முடைய சக நண்பர்களிடத்துல, உறவுக்காரர்களிடத்துல இப்படி நான் செய்ய போறேன், நீங்களும் செய்யுங்க அப்படின்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, பரவாயில்ல அந்த பிரதர் வந்து ஒருத்தருக்கு நன்மை செய்யறாரு, அதனால அவங்க நல்லா இருக்கிறாங்க, நாமும் நம்மால முடிஞ்ச நன்மைகளை செய்வோம் அப்படின்னு செய்ய வைக்கிறது வந்து விளம்பரம் அல்ல.
ஆனா இங்க ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாலு பேரை கூட்டி போஸ்ட் அடிச்சு ஒட்டி பெரிய பெரிய மீடியாக்கள்ல வந்து போட்டு நான் உதவி பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு வேளை உணவு கொடுத்தாவோ ஒரு துணிமணி கொடுத்தாவோ உடனே என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை போஸ்ட் அடிச்சு ஒட்டிடுவாங்க, அல்லது யூடியூப் சேனல்ல வந்து அதை அப்லோடு பண்ணிடுவாங்க. மீடியாக்கள்ல வந்து பெரிய அளவுல அவங்க பாராட்டை பெற வேண்டும் என்பதற்காக அதை செய்வாங்க. அந்த மாதிரி நீங்க செய்யாதீங்க. அப்படி செஞ்சாக்கா உங்கள் பிதாவின் இடத்துல, கடவுளிடத்துல உங்களுக்கு பலன் கிடையாது. மனுஷர் உங்களை பாராட்டிடுவாங்க, மனுஷன் வந்து உங்களை தூக்கி தலை மேல வச்சிருவாங்க, மனுஷன் வந்து உங்களுக்கு முகஸ்துதிக்காக உங்களை பாராட்டிடுவாங்க. ஆனா கடவுளிடத்துல எந்த விதமான நன்மையும் உங்களுக்கு கிடைக்காது. அப்ப நீங்க செய்யற உதவி எப்படிப்பட்டதா இருக்குன்னா, நீங்கள் தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர்கள் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியோ ஊதி ஊதுவியாதே, அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்னைக்கு சர்ச்சிலையும் கூட பாத்தீங்கன்னா அதெல்லாம் நடக்குது. திருச்சபைகள்ல கூட சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த திருச்சபையில இருக்கிற எல்லாரும் தன்னை பாராட்டணும், எல்லாரும் தன்னை மகிமைப்படுத்தணும், அங்க ஒரு முதன்மையான இடத்தை பிடிக்கணுங்கிறதுக்காக வேண்டி தர்மம் பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க, அதை வந்து பாராட்டுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் செய்யாதீங்க. ஏன் அப்படி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமா இருக்கணுங்கிற. நாம செய்யக்கூடிய உதவி வந்து ரகசியமா இருக்கணும். ரகசியம்னா என்ன? யாருக்கும் தெரியக்கூடாது, விளம்பரப்படுத்தக்கூடாது. சக நண்பர்களை கூப்பிட்டு ஒரு பத்து பேர் சேர்ந்து நீங்க நான் எல்லாருமா சேர்ந்து இப்படி ஒரு சிலருக்கு ஒரு உதவி பண்ணலாம்னு சொல்லி ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி எல்லாருமா சேர்ந்து ஒரு உதவி பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா அதையே விளம்பரப்படுத்தக்கூடாது. நாலு பேர் ஆஹா இவங்கள மாதிரி உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லை, அதனால இவங்களை கூப்பிட்டு முதன்மையான இடத்துல உட்கார வைங்கன்னு சொல்லி நாம மனிதர்களிடத்துல புகழ்ச்சியை தேடும்படியா ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, அனாதைகளுக்கு நாம உதவி செய்யக்கூடாது என்று இங்க பைபிள் சொல்ற. அப்ப சொல்றாரு, அந் அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளி. உன் இடது, அதாவது வலதுகை செய்யக்கூடிய உதவிய உன் இடது கைக்கு தெரியாம பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும் அதுக்காக அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய உதவி, நம்ம செய்யக்கூடிய எல்லா கா நல்ல காரியங்கள் வந்து ரகசியமா இருக்கணும். நமக்கு மட்டும்தான் தெரியணும். நம்மை நம்மோடு கூட ஒரே ஆவியை ஒத்து இருக்கக்கூடிய சக நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரியணும். இப்ப நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்யறப்ப, நான் ஒருத்தர் இருக்கிறேன், என்னால ஒரு ஒரு பெரிய ஆளை படிக்க வைக்க முடியாது.
என்னால ஒரு மாணவனை ஒரு பெரிய லெவல்ல படிக்க வைக்க என்னால முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு வசதி இல்லை. அல்லது வேற ஒரு குடும்பத்தை வந்து உணவு மூலமாகவோ உடை மூலமாகவோ தாங்குவதற்கு எனக்கு தகுதி இல்லை. என்னால என்ன முடியும்னா ஒருவேளை சாப்பாடு யாருக்காவது வாங்கி கொடுக்க முடியும், ஒருவேளை துணி எடுத்து கொடுக்க முடியும். இதுதான் என்னுடைய நிலைமை. இப்ப நான் வந்து உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன், எப்படியாவது யாருக்காவது உதவி பண்ணணும்னு நினைக்கிறப்ப, சரி நம்ம மூணு வேளை உணவு சாப்பிட்றோம், ஒரு வேளை உணவை யாருக்காவது உதவி செய்யலான்னு நான் என்னுடைய உணவை குறைச்சு மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும். இது இதை வெளியே போய் சொல்லிட்டு விளம்பரம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்ப ஆண்டவரிடத்துல நான் சொல்றேன், ஆண்டவரே எனக்கு மூணு வேளை உணவை நீங்க கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. அதுல ஒரு வேளை உணவு எடுத்து நான் இந்த சகோதரனுக்கு கொடுக்குறேன், அல்லது இந்த பெரியவருக்கு கொடுக்குறேன், அல்லது இந்த அம்மாவுக்கு கொடுக்குறேன். எனக்கு நீங்க நல்லா ரெண்டு மூணு துணிமணி எடுத்து கொடுத்துருக்கிறீங்க, உங்க மூலியமா எனக்கு கிடைச்சிருக்கு, அதுல ஒண்ணு எடுத்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அன்பானவர்களே, இதுக்கு ஒரு உண்மை சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். ஒரு வாய் பேச முடியாத ஒரு ஊமை ஒரு ஊருக்குள்ள அப்படியே திரியிறான், சின்ன பையனா. பாக்குறவங்க என்ன பண்றாங்க, ஐயோ ஊமை அனாதையா வேற இருக்கிறானே, இவனுக்கு ஆஹ் யார் உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள், அந்த வீதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அவனை தத்து எடுத்துக்கிறாங்க. உண்மை சம்பவம். தத்தெடுத்துட்டாங்க. தத்தெடுத்து அவனை வளர்த்துறாங்க. அவனை அவன் வந்து ஏற்கனவே அஞ்சாவது வரைக்கும் படிச்சிருக்கிறான். அஞ்சாவது படிக்கிறப்பதான் அவங்க அப்பா அம்மா இறந்து போனாங்களோ விட்டுட்டு போனாங்களோ தெரியல, அவன் அனாதை ஆயிட்டான். இப்ப அவன் பிச்சை எடுக்கிறதுக்கு வந்துட்டான். சரி, இவன் பிச்சை எடுக்கிறானேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, அவனுக்கு தினமும் உணவு கொடுக்கறது, உடை கொடுக்கறது, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் வருஷங்கள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அவனுக்கு ஒரு பதினஞ்சு பதினேழு வயசுக்கு மேல ஆயிடுச்சு. அத்தனை வருஷமும் அங்க இருக்கிறவங்க இவன் என்ன பண்றாங்க, அங்க போய் ஒவ்வொரு வீட்டுல ஏதாவது வேலை சொன்னாங்கன்னா அந்த வேலையை செய்யறது, முன்னால எல்லாம் சுத்தம் பண்றது, அப்படி ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு அங்க வாங்கி சாப்பிட்டு. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஒரு நாள் அந்த வீதியில இருக்கிற ஒருத்தர் இவனை பாக்குறார். இவன் போய் என்ன பண்றான், ஒரு பையில சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போய் வீதியில இருக்கக்கூடிய ஊமைகளுக்கும் பிச்சைக்காரர்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறான். இதை பார்த்த உடனே அந்த ஆளுக்கு கோபம் வந்துருச்சு. இந்த ஊமையனுக்கு திமிரு பாத்தியா, பிச்சைய இவனே பிச்சை எடுக்கிறான், இவன் போய் இன்னொருத்தனுக்கு பிச்சை போடுறான் பாரு அப்படின்னு அவருக்கு கோபம் வந்து அங்க எல்லாத்தையும் கூட்டி ஒண்ணு சேர்த்துறாரு. யார? அந்த வீதியில் இருக்கிறவங்க எல்லாம்.
ஒண்ணு சேர்த்து இவனை உட்கார வச்சு எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க. இவனுக்கு இனிமே எந்த விதமான உணவும் கொடுக்க கூடாது. வேலை செய்யறானா இந்த அஞ்சு ரூபாய பத்து ரூபாய் வாங்கிக்க போயிட்டேன்னு துரத்தி விட்டுறணும். இவனை நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி இவனை வச்சு இவனுக்கு துணி கொடுக்கவும் சாப்பாடு கொடுக்கவும் இவன் செஞ்சா இவன் போய் பத்து பேருக்கு பிச்சை போட்டுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி எல்லாருமா சேர்ந்து ஒரு முடி முடிவு எடுக்கிறாங்க. இப்ப இவன் இவனை கூப்பிட்டு கேள்வி கேட்டா இவன் தான் ஊமையனாச்சே, இவனுக்கு புரியல அவங்க பேசுறது. அப்ப இவனுக்கு இவனிடத்துல பேச தெரிஞ்ச ஒருத்தன் வந்து இந்த விஷயத்த அவங்ககிட்ட சொல்றான். அப்ப அவன் சொல்றான், ஒரு பேப்பரும் ஒரு பேனாவும் கொடுக்க சொல்றான். அதை வாங்கி அதுல எழுதுறான் என்னன்னு, நான் நீங்க எல்லாருமா கொடுக்கிற உணவை நான் ஒருத்த சாப்பிட முடியாது, அந்த உணவு அடுத்த நாள் இருந்தா அது வீணா போயிரும். நீங்க எல்லாருமே என் மேல அன்பு வச்சிருக்கிறீங்க, எல்லோருமே எனக்கு உணவு கொடுக்குறீங்க தினமும், ஒரு நாளைக்கு மூணு வேளை தான் என்னால சாப்பிட முடியும். ஆனா நீங்க எல்லாரும் மீ மீந்து போன உணவுகளை என்கிட்ட கொடுக்குறீங்க, அதை நான் வேண்டான்னு சொல்ல முடியாது, அடுத்த நாள் வச்சிருந்தா அது வீணா போயிரும். அப்ப நான் ஒரு முறை ஆலயத்துல போய் ஒரு வேதாகமம் ஒண்ணு எனக்கு கிடைச்சது. அதை நான் வந்து படிச்சு பார்க்கிறப்போ அதுல இயேசு சொல்லியிருந்தாரு, உன்னை போல பிறனையும் நேசி, உன்னை போல பிறனையும் நேசின்னு சொல்லியிருந்தாரு. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால இப்ப என்ன மாதிரி நிறைய பிச்சைக்காரன் இருக்கிறானே, அவங்களுக்கெல்லாம் யார் சோறு கொடுக்குறாங்க, நீங்க எனக்கு கொடுக்குறீங்களே, அதைய வந்து என் மூலியமா நீங்க அவங்களுக்கு கொடுக்குறீங்க, அவங்களுக்கு கொண்டு போய் நான் கொடுத்துட்டு வர்றேன், அவங்களும் பசி ஆறட்டுமே, அதை வீண் பண்ணாட்டி என்ன, அது வேஸ்டா தானே போகுது அப்படின்னு சொல்லி அந்த பையன் ஒரு காகிதத்துல எழுதி கொடுத்தான். இதை வாங்கி பார்த்த உடனே அவங்க என்ன சொல்றாங்க, ஓஹோ அவ்வளவு பெரிய திமிராயிடுச்சா உனக்கு. அப்ப அவன் மறுபடியும் அந்த காகிதத்துல எழுதுறான், இந்த இயேசு கிறிஸ்து சொன்ன இயேசு சொன்ன இந்த வார்த்தையை நான் நிறைவேற்றல, நீங்க எல்லாம் தான் நிறைவேற்றிட்டு இருக்கிறீங்க. நீங்க கொடுக்கிற தர்மம், நீங்க செய்யற உதவி யாருக்குமே தெரியாது. ஏன்னா நான் உங்ககிட்ட இருந்து வாங்கி கொண்டு போய் மற்ற பிச்சைக்காரர்களுக்கு கொடுக்குறேன், அது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்கும் உண்டு, எனக்கும் உண்டு அப்படின்னு சொல்லி சொன்னான். இதை பார்த்த உடனே அங்க இருக்கிற எல்லோருக்குமே ஆச்சரியம், என்ன ஒரு ஊமைய ஒரு பிச்சைக்காரன் வீட்டுல வெளியே வச்சு நாம சோறு கொடுத்தோம், நமக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுத்திருக்கிறானே அப்படின்னு சொல்லி அவனை தொடர்ந்து அவங்க எல்லாருமே ரொம்ப கவனிச்சுக்கிட்டாங்களாம். இது உண்மையில நடந்த ஒரு சம்பவம். அன்பானவர்களே, நம்மளால ஒருத்தருக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னா அதை விளம்பரப்படுத்தணுங்கிறது கிடையாது. எங்கிட்ட இல்லைன்னா கூட வேற ஒருத்தர்கிட்ட வாங்கி கூட நம்ம உதவி செய்யலாம், தப்பு இல்லை. ஆனா அதை விளம்பரப்படுத்த வேண்டாம். நான் தான் செய்யறேன், என்னால மட்டும்தான் செய்யும் செய்ய முடியும், நான் செய்யற உதவிக்கு நீங்க எல்லாரும் என்னை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்திட்டு செய்ய வேண்டாங்கிறார். இப்ப இவங்க எல்லாரும் கொடுத்த சாப்பாட்டை வாங்கி கொண்டு போய் இந்த ஊமையை வேற ஒருத்தர் கொடுத்தானே, அது யாருக்குமே தெரியாது. அப்ப கடவுளுடைய ஆசீர்வாதம் இவங்க எல்லாருக்கும் வருது. எப்படி? இந்த ரகசியமாக இவன் செஞ்சதுனால. அன்பானவர்களே, நம்ம கூட நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய பெற்றோர்களுக்கு, நம்முடைய சந்ததிக்கு ஒரு ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று சொன்னார், பிதாவினிடத்திலிருந்து பலன் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன பண்ணணும்? மற்றவர்களுக்கு உதவி செய்யறத விளம்பரப்படுத்திக்க வேண்டாம். காதும் காது வச்ச மாதிரி, கண்ணும் கண்ணு வச்ச மாதிரி, இடதுக்கு வலதுகை செய்வது இடதுகை அறியாமல் இருக்கிற மாதிரி நம்ம உதவி செய்யறப்போ அந்த உதவியானது கர்த்தரோட சமூகத்திலே எழுதப்படும். கர்த்தர் எழுதி வைத்து அதன்படி நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இங்க அதைத்தான் சொல்றார். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். வெளியரங்கமான ஆசீர்வாதம், நோய் நொடி இல்லாம, சண்டை சச்சரவு இல்லாம வாழ்கிற ஒரு சமாதானமான வாழ்க்கை, கடன் இல்லாம வாழ்கிற ஒரு வாழ்க்கை, இதுதான் வெளியரங்கமான ஆசீர்வாதம். என்ன இந்த ஆள் யாருக்கிட்டையுமே கடன் வாங்க மாட்டேங்கிறான், இருக்கிறது போதும்னு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே பரவாயில்ல, அந்த வீட்டுல எந்த ஒரு வியாதியும் வரமாட்டேங்குது, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கிறாங்களே, என்ன அந்த வீட்டுல ஒரு நாளும் ஒரு சண்டை வந்ததை நான் பார்த்தது இல்லையே, எப்ப பார்த்தாலும் அவங்க சிரிக்கிறது சமாதானமாவே இருக்கிறாங்களே அப்படிங்கிற மற்றவர்களால் பேசப்படக்கூடிய ஒரு ஆசீர்வாதம், வெளியரங்கமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். எப்போ? நாம செய்கிற தர்மம், நாம செய்கிற நன்மை, நாம செய்கிற நற்கிரியைகள் யாருக்குமே தெரியாம அதை ரகசியமா வச்சு அதை விளம்பரப்படுத்தாம நமக்கு மட்டுமே தெரிகிற அளவுக்கு அவங்களுக்கு நம்ம செய்யறப்போ, அந்தரங்கத்துல செய்கிற போது பிதாவானவர் அதுக்கு வெளியரங்கமான பலனை. அன்பானவர்களே, இந்த மாலை நேர மன்னாவின் மூலியமாக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அறிவுரை என்னன்னா, நாம எதை செஞ்சாலும் சரி அதை வந்து நாம விளம்பரப்படுத்திட்டுலாம் செய்ய வேண்டும். திருச்சபையிலாகட்டும், தெருச்சபைகளிலாகட்டும், வீதிகளிலாகட்டும், எங்க யாருக்கு எந்த நல்லது செஞ்சாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் அதை ரகசியமாவே செய்வோம். ஏன்னா நம்முடைய பிதாவாகிய தேவன் நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்து சொல்றார்.
நீங்க ரகசியமா வைங்க, என் பிதா உங்களுக்கு அதற்கான பலனை தருவார். இயேசு கிறிஸ்து எங்கேயுமே தன்னை விளம்பரப்படுத்திக்கல. வேதத்துல நிறைய இடங்கள்ல அவரு நன்மை செஞ்சிருப்பார். சில இடங்கள்ல அவர் செஞ்சிருக்கிற நன்மையை சொல்ல வேண்டாம்னு கூட சொல்லியிருப்பார் பார்த்தவங்கள. ஏன்னா அது அந்தரங்கமா இருக்கணும், அது ரகசியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதற்காக பிதா அவருக்கு கொடுத்த பலன் என்னன்னா, அவரை உயிரோடு எழுப்பினார். இந்த உலகம் இன்றைக்கும் அவரை போற்றுகிற அளவுக்கு அவருக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கர்த்தர் கொடுத்தார். நிச்சயமாகவே அந்தரங்கத்தில் செய்கிற பலனுக்கு, செய்கிற தர்மத்திற்கு வெளியரங்கமான பலனை பிதாவாகிய தேவன் உங்களுக்கு கொடுப்பார். செய்வீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவரிடத்துல ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த தியானத்திற்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படி கர்த்தர் தாமே எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு வெளியரங்கமான பலனை கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட நாங்கள் எந்த விதமான தர்மங்களையோ தானங்களையோ நற்கிரியைகளையோ செய்கிற போது அதை விளம்பரப்படுத்தி மற்றவர்கள் எங்களை பாராட்ட வேண்டும், மற்றவர்கள் எங்களை போற்ற வேண்டும், மற்றவர்கள் எங்களை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்கிற எங்களுடைய தற்பெருமைக்காக செய்யாமல் பிதாவினுடைய மகிமை பொருந்தினதாக, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமை பொருந்தினதாக உமக்கு நாங்கள் எல்லாவற்றையும் அறிவிப்பதற்காக இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை செய்து அதை நாங்கள் அந்தரங்கமாக வைத்திருக்க நீங்க கிருபை பாராட்டு. ஏன்னா நாங்கள் செய்கிற அந்த கிரியைகளுக்கும் நன்மைகளுக்கும் தயவுகளுக்கும் தர்மங்களுக்கும் நீர் எங்களுக்கு வெளியரங்கமான பலனை கொடுக்க போகிறீர். அதற்காக நன்றி. நாங்கள் அந்த வெளியரங்கமான பலனை பெற்று இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாக வாழ நீர் கிருபை பாராட்டு. எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதா. ஆமேன், ஆமேன்.